வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி 40ஆம் பாடல். வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ, சுனையோடு அருவித்துறையோடு பசும் திணையோடு இதனோடு திரிந்தவனே. வேலை மறவாதிருப்பதே நமது வேலை என்கிறார். இதில் முருகப்பெருமான் வள்ளி பிராட்டிக்காக சுனைகள், அருவித்துறைகள், திணைப்புலங்கள், இதன் வள்ளி அமர்ந்த பரன் இங்கெல்லாம் சுற்றித் திரிந்தாராம். எதற்கு? வள்ளி பிராட்டிக்கு அருள் செய்யும் பொருட்டு சுற்றித் திரிந்த பெருமானே. சுனையோடு அருவித்துறையோடு பசுந்திணையோடு இதனோடு திரிந்தவனே என்று கூறுகிறார். வினையோட விடும் கதிர்வேல், ஆன்மாக்களின் வினைகளை விரட்டி ஓடச் செய்யும் கதிர்வேல், ஞானச்சுடரொளி என திகழும் வேல். ஆத்மார்த்தமாக ஞானவேலை தரிசிக்கும் நான் மனையோடு தியங்கி மயங்கிடவோ, இல்வாழ்வில் கலங்கி மயங்கி திளைத்து அழிந்து விடலாமா என்று கேட்கிறார். சுந்தரவல்லி மான் வயிற்றில் பிறந்தவள் வள்ளி. மான் என்பது பிரகிருதி மாயை. சிவமுனிவனாகிய பிரம்மத்துடன் மானாகிய பிரகிருதி மாயை கலந்து உதித்தவள் ஜீவ ஆன்மாவாகிய வள்ளி என்பது சைவ சித்தாந்தம். சான்றோர்கள் கூறும் விளக்கம், வேடர்கள் என்பது ஞான கர்மேந்திரியங்கள் எனப்படும் மெய்வாய் கண் மூக்கு செவி, இவையெல்லாம் வேடர்கள் என்கிறார்கள். மெய்வாய் கண் மூக்கு செவி இவர்களோட விளக்கம், சான்றோர்களின் விளக்கம். வேடத் தலைவன் என்பவன் யாரு? மனம். மனம்தான் வேடத் தலைவனாம். திணைப்புணம் என்பது போகத்தின் இருப்பிடமாம். திணைப்புணம் போகத்தின் இருப்பிடம். ஸ்தூல சரீரம் என்கிறார்கள். திணை என்பது பிரபஞ்ச சுகங்கள். திணை என்பது பிரபஞ்ச சுகங்கள். இதில் பறவைகள், திணை உண்ண வரும் பறவைகள் என்னவென்றால் சுகங்களை அனுபவிக்கின்ற ஐம்புல விருத்திகள். சுகங்களை அனுபவிக்க பறந்து வரும் ஐம்புல விருத்திகள் பறவைகள். புரியுதுங்களா? திணை என்பது பிரபஞ்ச சுகங்கள். அதை பறவைகள் பறந்து வரும் பறவைகள் ஐம்புல விருத்திகள் என்கிறார்கள். பரன் என்பது உயரத்தில் கட்டப்பட்டது. இது சுகங்களுக்கு மேற்பட்டதால் மோட்சத்தை தேடுகிற நிலை. அதாவது சுகங்களின் பற்றுக்கள் நீங்கி இறைவனை அடைய வெளிப்படும் தாகம். வடமொழியில் இதை முச்சுத்துவம் என்கிறார்கள். வடமொழியில் முச்சுத்துவம் என்கிறார்கள். இதெல்லாம் சான்றோர்கள் கூறும் விளக்கம். தெரிய வேண்டுமே என்பதற்காக அறிவிக்கிறேன். பின் கல் என்பது வைராகியமாம். கவன் என்பது மனம், புத்தி, சித்தம். இப்படியாக விவரிக்கிறார்கள்.
அருணகிரியார் திருப்புகழிலும் கத்திய தத்தை களைத்து விழ திரி கற்கவன் விட்டெறி திணைக்காவல் கற்ற குரத்தி என்று பாடுவார். கத்துகிற கிளிகள் களைத்து விழும்படி கல்லை சுழற்றி எறிவது என்று பொருள். அருவிகள் சுனைகள் போன்ற இடத்தில் திரிந்து பக்குவ ஆன்மாக்களை தேடி ஆட்கொள்வது உன் தனிப்பெருங்கருணை. முருகனிடம் சொல்கிறார். அருவிகள் சுனைகள் போன்ற இடத்தில் திரிந்து பக்குவ ஆன்மாக்களை தேடி ஆட்கொள்வது உன்னுடைய தனிப்பெருங்கருணை. சரி, சுடர் வேலை மறவாத நான் இல்வாழ்வில் மயங்குதல் முறையோ? எங்களையும் எங்கள் அடியார்களையும் தேடி ஆட்கொள்வதுதானே முறை என்று கேட்கிறார் அருணகிரியார். Thank you.